வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாம், கோயமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. நைட்டு கிட்டத்தட்ட ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்நேரமுமே கோயமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? ஏன்னா கோவையை பொறுத்தளவு இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதுவும் தென் தமிழகத்தின் மான்செஸ்டர், தமிழகத்தின் மான்செஸ்டர் அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த நகரத்தில் எப்போ பார்த்தாலும் தொழிலாளர்களினுடைய போக்குவரத்து அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த கோயம்புத்தூரில் இருந்து தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்க போகிறது. மற்ற ஸ்டேஷன் மாதிரி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது ஏறி இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போகிற இடத்துக்கான டிக்கெட்டை நம்ம எடுத்தாச்சுங்க. டிக்கெட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து நம்ம எர்ணாகுளம் டவுன் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அதாவது கொச்சியை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. அதற்கான டிக்கெட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் எண்பது ரூபாய் மட்டும்தான். அதுவும் ஒரு அன்ரிசர்வ்டு பயணத்தை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது டிமாண்டான ட்ரெயின். ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு பயணத்தை நாம் இப்போது மேற்கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிறேன். ஆமாம், டிமாண்டான ட்ரெயின் அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க நீங்கள். ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி இருபத்தி மூணு ஒவ்வொரு நாளுமே சென்னை சென்ட்ரலில் இருந்து நைட்டு ஏழு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயின் திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய திருவனந்தபுரம் மெயில். திருவனந்தபுரத்துக்கு இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரம் மறுநாள் காலையில் பதினொன்று இருபதுக்கு போய் சேர்கிறது. ஏற்கனவே இந்த ட்ரெயின் பிளாக் தான் நீ போட்டிருக்கியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அது ரொம்ப நாளாச்சு. அதுலேயுமே கிண்டலாக ஒரு தப்பை கூட நம்ம பண்ணியிருந்தோம். திருவனந்தபுரம் மெயில் அப்படிங்கிறதுக்கு பதிலாக திருவனந்தபுரம் வெயில் அப்படின்னு போட்டிருந்தோம். ஏன்னா நம்ம போன காலத்தில் திருவனந்தபுரம், கொல்லம் இதெல்லாம் வெயிலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பயணம் துவங்கினாலும் கூட நம்ம கொல்லம் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கொல்லம் போக போகிறது கிடையாது. டிக்கெட் எடுக்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எர்ணாகுளம் வரைக்கும் தான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக நம்ம எர்ணாகுளம் ஜங்ஷன் போகிறதா தாங்க பிளானு. ஆனால் இந்த ட்ரெயின் இப்போ வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த திருவனந்தபுரம் மெயிலானது எர்ணாகுளம் ஜங்ஷன் வரைக்கும் போகாது, எர்ணாகுளம் டவுன் வரைக்கும் தான் போகும். ஏன்னா இந்த ட்ரெயின் ஆனது கோட்டயம் வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின். ஆக்சுவலாக நமக்கு கோட்டயம் போகிறது தான் பிளான். ஆனாலும் எர்ணாகுளம் ஜங்ஷன்ல இருந்து கிளம்பக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலில் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரெயின்லேயே நம்ம கோட்டயத்துக்கு டிக்கெட் எடுத்துட முடியும். ஆனால் அந்த ட்ரெயின் பிளாக்கை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த திருவனந்தபுரம் மெயிலில் இப்போது நம்ம எர்ணாகுளம் டவுன் வரைக்கும் போகிறோம். ஆனால் ஆக்சுவலாக இந்த ட்ரெயினில் தான் நம்ம போகிற பிளான் இருந்ததா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இந்த ட்ரெயினில் நம்ம போகிற பிளான் அப்படிங்கிறது ஒருபோதும் கிடையவே கிடையாது. நம்மளோட பிளான் என்ன அப்படின்னா, காரைக்காலில் இருந்து கிளம்பி வரக்கூடிய கோயம்புத்தூருக்கு நைட்டு ஒன்று இருபத்தி அஞ்சுக்கு வரக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸில் தான் பயணம் பண்ணணும்னு நினச்சோம். முடியலை.
அன்ரிசர்வ்டு கோச் பார்த்தீங்களா எவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ வந்து நம்ம வீக் டேஸில் ட்ராவல் பண்ணுறோம், வீக்கெண்டில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பயணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கோயம்புத்தூரில் இருந்து ரெண்டு இருபத்தி அஞ்சுக்கு இந்த ட்ரெயின் வழக்கமான டயத்தில் கிளம்பிருச்சு. ஆக்சுவலாக ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு வரணும். ஆனால் இந்த ட்ரெயின் இன்றைக்கி என்ன அப்படின்னா ரெண்டு பத்துக்கெல்லாம் வந்துருச்சு. சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது சென்னைக்கு அடுத்து காட்பாடி, காட்பாடிக்கு அப்புறம் சேலம், ஈரோடு, ஈரோடு வந்து திருப்பூருக்கு வராதுங்க இந்த ட்ரெயின். கோயம்புத்தூரை தாண்டின நம்ம ட்ரெயினுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாலக்காடு தான். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறது போத்தனூர். இங்கே நிற்காது, ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும்தான் போகுது. இப்போது நம்ம தூங்குறதுக்கான நேரம் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சு. காலையில் எந்திரிச்சு நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. காலை வணக்கம் நண்பர்களே. நைட்டு நம்ம போத்தனூர்லேயே படுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் பாலக்காடு, திருச்சூர் இதெல்லாம் நம்ம கவர் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஆசை தான். ஆனால் நிச்சயமாக என்ன அப்படின்னா இரவு நேரங்களில் தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். நம்ம கவர் பண்ண வேண்டியதும் முக்கியம்தான். ஆனால் அதுக்காக வேண்டி தூக்கத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு மனுஷன் ஒரு நாள் தூக்கம் கெட்டால் ஆறு நாள் வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அங்கமாலி ஸ்டேஷனில் இருக்கோங்க. அங்கமாலி, ஆலுவா, எர்ணாகுளம் இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த ட்ரெயினானது கோட்டயம் வழியாக செல்கிறது. நம்ம அந்த ஒன்று இருபத்தஞ்சுக்கு இருக்கக்கூடிய அந்த ட்ரெயினில் பிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப வேகமாக கோயம்புத்தூருக்கு வந்தோம். கோயம்புத்தூருக்கு வந்த நமக்கு ஒரு சாக் காத்திருந்தது என்ன அப்படின்னா, நம்ம ஏரியாவில் இருந்து கிளம்புன வண்டி டீ சாப்பிட நிறுத்தி உக்கடம் வரும்போதே மணி ஒன்னே கால். அப்போ அந்த ட்ரெயின் ஆனது ஆஸ் யூஷுவல் பத்து நிமிஷத்தில் வந்துடும். நமக்கு வண்டியும் கிடைக்கல. வந்து சேரும்போது அந்த ட்ரெயின் நின்று இருந்தது. டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு சிரமமான விஷயம். அன்ரிசர்வ்டு டிக்கெட்டில் டிக்கெட் எடுக்காமல் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனாலையும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுனாலையும் அதை தவிர்க்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருந்தது. அதனால் நம்முடைய பழைய காதலியான இந்த திருவனந்தபுரம் வெயில் திருவனந்தபுரம் மெயில்லையே நம்ம ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கேரளாவில் இந்த சூரியோதயத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஒருவேளை அந்த ட்ரெயினில் நம்ம போயிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம எர்ணாகுளம் ஜங்ஷனுக்கு போயிருக்கலாம். அதற்கடுத்து நம்ம டிக்கெட் எடுத்துருக்கலாம். ஆனால் நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா போய் டிக்கெட் எடுக்காமல் அதில் ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிறது நமக்கு இல்லை. ஆலுவாவை நோக்கி செல்லக்கூடியது அந்த பிளேட்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த சோலார் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோலார் ப்ராஜெக்ட்டு, சூரிய மின்சக்தியின் மூலமாக மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய அதை தாண்டி இப்போ நம்ம எர்ணாகுளம் டவுனை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எர்ணாகுளம் டவுன்லேருந்து கோட்டயம் வரைக்கும் இதே ட்ரெயினில் போயிடலாம். ஆனால் நம்ம ஏற்கனவே கவர் பண்ணியிருக்கோம். நமக்கு முக்கியமானது எர்ணாகுளத்தில் இருந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய அந்த ட்ரெயினில், அந்த இம்பார்ட்டன்ட் ட்ரெயினில், அது என்ன ட்ரெயின் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா? நிச்சயமாக அந்த ட்ரெயின் உண்மையிலேயே இம்பார்ட்டண்ட்டான ட்ரெயின் தாங்க. ஆலுவா புழைன்னு சொல்லுவாங்க. ஆலுவா நதியை தாண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த சூரியன் அப்படிங்கிறது மேலே வந்துடுச்சு. கடல் போல காட்சி அளிக்கக்கூடிய இந்த ஆலுவா நதியை பார்க்கிறது அப்படிங்கிறதே ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. இப்போது ஆலுவா ஸ்டேஷனுக்குள்ளேயும் நம்ம வண்டி வந்துடுச்சுங்க. இந்த வண்டி அப்படிங்கிறது குறிப்பிட்ட நிறுத்தங்களில் மட்டும்தான் நிற்கும். முன்னாடி போன காரைக்கால் எக்ஸ்பிரஸ் கூட ஒரு ரெண்டு மூணு நிறுத்தங்களில் சேர்த்து நிற்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியதுனால என்னுடைய எய்ம் எல்லாம் காரைக்கால் எக்ஸ்பிரஸை பிடிச்சிடணும் அப்படிங்கிறது தான். நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படிங்கிறது உண்மைதானே. சரியான நேரத்தில் கிளம்புனாலும் வர முடியல. ஸோ அதனால் இப்போ திருவனந்தபுரம் மெயிலில் இப்போ நம்ம வந்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு எண்பது ரூபாய் தாங்க. இதே நீங்கள் பஸ்ஸில் வரணும் அப்படின்னாலும் இதே டயத்துக்கு அங்கேருந்து வண்டி இருக்குது. ஆனால் காஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை விட மூணு மடங்கு அதிகங்க. இரநூறு ரூபாய்க்கு மேலே ஆகுது. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லேயே எண்பது ரூபா அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் வீக் டேஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே சீட் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். எர்ணாகுளத்தை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது வந்துருச்சு. எர்ணாகுளத்தில் ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று வந்து எர்ணாகுளம் ஜங்ஷன். அந்த எர்ணாகுளம் ஜங்ஷன் போகிற ட்ரெயின்லாம் என்ன அப்படின்னா இந்த ஆலப்புழா வழியாக செல்லக்கூடிய ட்ரெயினெல்லாம் எர்ணாகுளம் ஜங்ஷன் வழியாகத்தான் செல்லும். ஆனால் கோட்டயம் போகிற ட்ரெயின் எல்லாம் பெரும்பாலும் அப்படியே டைவெர்ட் ஆகிடும். ஏன், டெல்லியிலிருந்து வரக்கூடிய கேரளா எக்ஸ்பிரஸ் கூட எர்ணாகுளம் ஜங்ஷன் போகிறது கிடையாது. எர்ணாகுளம் டவுனில் இருந்து அந்த ட்ரெயினானது அப்படியே டைவெர்ட் ஆகி கோட்டயம் வழியாக சென்றுவிடும். இப்போது அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய கடைசி ஹால்ட், இந்த ட்ரெயினுக்கு கடைசி ஹால்ட்டு கிடையாதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய கடைசி ஹால்ட் எர்ணாகுளம் டவுன் அப்படிங்கிற ஸ்டேஷனை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது வந்துருச்சு. சூரியனும் தன்னுடைய முகத்தை காமிக்க ஆரம்பித்து விட்ட நேரம், பனியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையக்கூடிய நேரம். இந்த அற்புதமான காட்சி அப்படிங்கிறது கடவுளின் சொந்த தேசமான கேரளாவில் தான் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்லாம் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இருக்கலாம். ஆனால் கேரளாவில் பார்க்குறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கிறது. அடிக்கடி நம்ம கேரளாவுக்கு வர்றதுக்கான காரணமும் இதுதான். இப்போது இந்த பகுதிகளெல்லாம் மலை சார்ந்த பகுதி கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய பகுதி. இந்தாண்ட நம்ம இருக்கோம், அந்தாண்ட இந்த பகுதிகள்லாம் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகளையும் கூட ஒரு சின்ன செடியை கூட பிடுங்காத அளவுக்கு வச்சுருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமான விஷயமாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து செல்ல வேண்டிய இடம் கேரளா அப்படின்னு தான் சொல்லணும். எர்ணாகுளம் டவுனுக்குள்ளே நம்ம வண்டி என்ட்ரி ஆயிடுச்சுங்க. பெரும்பாலான ட்ரெயின் நிற்கிறது இல்லை. ஆனால் இந்த ட்ரெயின் இங்கே பத்து நிமிஷம் நிற்குங்க. இங்கேருந்து கோட்டயத்துக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா சார்ஜ் ஆகுது இந்த ட்ரெயினில். ஆனால் நம்ம போகிற ட்ரெயினில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது அங்கே போய் தான் பார்க்கணும். இங்கே டிக்கெட் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறத விட, ஏன்னா நம்ம ட்ரெயினுக்கான நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி. கரெக்டான நேரத்தில் அங்கேருந்து கிளம்புனாலுமே ஊடையில் அரை மணி நேரம் லேட்டு வரைக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு இருபது நிமிஷம் லேட்டில் நம்ம எர்ணாகுளம் டவுனுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். இங்கேருந்து இறங்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எர்ணாகுளம் நம்ம வந்திருந்தோம். ஆனால் ஜங்ஷன் வரைக்கும் வந்திருந்தோம். எர்ணாகுளம் டவுனில் முதல் முறையாக நான் இப்போ காலடி எடுத்து வைக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எர்ணாகுளம் டவுன் அந்த இதில் பஸ்ஸில் வந்ததுங்க, நார்த்து ஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் முதல் முறையாக ட்ரெயினில் வந்து இறங்க போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த சார் ஜேர்னின்னு தான் சொல்லணும். கோயம்புத்தூர்லேருந்து எர்ணாகுளம் டவுன் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சார் ஜேர்னியில் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. பல்வேறு தகவல்களை திரட்டி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் வாங்க. நன்றி.